போராட்ட களத்தில் நின்று இந்த மண்ணின் உரிமையும் மக்களின் உரிமையும் இங்கே அறவழி போராட்டத்திலே பங்கேற்று நிச்சயமாக எடுத்த கோரிக்கையிலே, முன்வைத்த அந்த கோரிக்கையிலே ஒரு அடி கூட பின்வாங்க மாட்டோம். இது மக்களுக்கான கோரிக்கை, மண்ணுக்கான கோரிக்கை, எதிர்கால சந்ததிகளுக்கான கோரிக்கை என்கிற அடிப்படையிலே மன உறுதியோடு இங்கே பங்கேற்றிருக்கிற நீங்கள் வைராக்கியத்தோடு இங்கே தொடர்ந்து 2 நாட்கள், அதற்கு முன்பாக ஒரு நாட்கள் போராடிய காரணத்தால் தான் இப்போது நம் ஊரின் பிரதிநிதிகளை சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் அவர்கள் இப்போது அங்கே சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். காவல்துறை கண்காணிப்பாளர் அவரிடத்திலும் மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலும் இந்த கல்குவாரியினாலே எப்படி சுற்றுச்சூழல் கேடு விளைவிக்கிறது, பாதிக்கப்படுகிறது, ஏன் உயிருக்கே உழ வைக்கிறது என்பதை நான் சொல்வதை காட்டிலும் இந்த பச்சை குழந்தைகள், பள்ளிக்கூடத்துக்கு செல்கிற குழந்தைகள் மிக அழகாக இந்த அரசுக்கு புரியும்படி நெத்தியிலே சுத்தியிலே வைத்து அடித்தது மாதிரி மிக அழகாக அவர்கள் சொன்னார்கள். இப்போதும் இந்த அரசுக்கு புரியவில்லை என்று சொன்னால் நாம் நம்ப தயாராக இல்லை. ஏனென்றால் அந்த லாரிகள் லோடு ஏற்றி கொண்டு செல்கிற போது உடன் படிக்கிற பிள்ளைகள், குழந்தைகள் உயிரிழப்பே ஏற்பட்டிருக்கிறது என்பதை, ஏன்னா குழந்தையும் தெய்வம் ஒண்ணுன்னு சொல்றவங்க நம்ம, தெய்வம் பொய் பேசாது, அது மாதிரி குழந்தை பொய் பேசாது என்பதை போல நடந்த விவரங்களை மிகைப்படுத்தாமல் அந்த குழந்தைகள் இங்கே சொல்லுகிற போது நம் கண்களிலே கண்ணீரும் வேதனையும் நம்மை வாட்டி வதைக்கிறது. ஆகவே இங்கே நம்முடைய ஊர் பெரியவர்கள் எல்லோரும் ஒன்று கூடி இங்கே எல்லையிலே நம் மண்ணை காப்பதற்காக போராடி கொண்டிருக்கிற இராணுவ வீரர்கள், இளைஞர்கள், அதே போன்ற தாய்மார்கள், பள்ளிக்கூட பிள்ளைகள், பெரியோர்கள், அனைத்து மண்ணின் மைந்தர்கள் அவர்களை நம்முடைய தம்பி சந்திரன் அவர்களும் தம்பி ராமசாமி அவர்களும் இந்த கோரிக்கையினுடைய முக்கியத்துவத்தை ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி எங்களுடைய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் கண்ணன் அவர்களும் எங்களுடைய இன்றைக்கு இந்த கோரிக்கையுடைய முக்கியத்துவம் நாம் தொடங்குகிற போது இருந்த நிலைக்கும் இப்போது நாம் முன்னேறி இருக்கிற நிலைக்கும் அரசினுடைய பார்வை நம் பக்கத்திலே நாம் திருப்பி இருக்கிறோம். நிச்சயமாக இதற்கு தீர்வு காண்கிற போராட்டமாக இந்த போராட்டம் அமையும் என்பதிலே யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை.
இப்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் இடத்துல, ஏன்னா இப்போது வாக்கு சேகரிக்கிற முகாம் 21 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது SIR என்று சொல்லக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று இறந்தவர்களை நீக்குவது, இடமாற்றம் செய்வது என்று அந்த முகாம் நடந்து கொண்டிருக்கிறது என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நம்மிடத்திலே சொல்லியிருப்பதற்கு உடனடியாக அதிகாரிகளை, உரிய அதிகாரிகளை அனுப்ப வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறோம். தற்போதும் நம்முடைய ஊரிலிருந்து சென்றிருக்கிற பெரியவர்கள் முடிவெடுத்து இப்போது நம் அறவழியிலே சென்று கொண்டே இருக்கிறோம். ஆகவே இப்படியே நாம் போராடி கொண்டே இருப்போம், அரசு இப்படியே மெத்தனமாக இருந்துவிடும் என்று மட்டும் என்னால் உறுதி கொடுக்க முடியாது. அரசுக்கு எந்த நேரத்திலே வேண்டுமானாலும் தீர்வு கிடைக்கவில்லை என்று சொன்னால் அடுத்த கட்ட தீவிர போராட்டத்திற்கும் நாங்கள் பின்வாங்க மாட்டோம் என்பதை இங்கே ஒரு பெரியவர் அதற்கு முன் உதாரணம் இருக்கிறது. ஏதோ வாயிலே பேசிவிட்டு செல்பவர் அல்ல நான். ஏற்கனவே திருமாலிலே இதே ஒரு முன் உதாரணம் இருக்கிறது. இரவு 1 மணி வரை போராடி அங்கே நாம் உத்தரவை பெற்றோம். இப்போது அது நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறது. இப்போது அது சட்ட போராட்டத்தில் நிலுவையில் இருக்கிறது. இருந்தாலும் உள்ளூர் மக்களை மீறி என்ன செய்ய முடியும்? இப்போது எந்த லாரியும் அங்கே போக முடியாது. எந்த உத்தரவு இருந்தாலும் மக்கள் உத்தரவு இல்லை என்று சொன்னால் அங்கே எதுவும் இயங்க முடியாது என்பதைத்தான் இங்கே நாம் ஏற்கனவே முன்னுதாரணமாக செய்திருக்கிறோம். இப்ப நம்ம சாக்கடை பிரச்சனை இருக்கு, உடனே பிடிஓட்ட சொல்றோம். சாலை போக்குவரத்து பிரச்சனை இருக்கு சொல்றோம். குடிநீர் பிரச்சனை இருக்கு சொல்றோம். ஒரு நாள் 2 நாள் கூட பொறுத்துக்கிறோம். ஆனா ஒட்டுமொத்த எதிர்காலத்திற்கே பிரச்சனைன்னு சொன்னா நம்ம எப்படி வாழ்வாதாரத்தை நாம் எப்படி பாதுகாப்பது என்பதுதான் நம்முடைய நியாயமான கோரிக்கை. இது குறித்து நான் ஏற்கனவே சட்டமன்றத்திலும் நான் பேசியிருக்கிறேன். அது நம்முடைய மக்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அரசு வருமானத்தை பார்க்கிறதை தவிர வாழ்வாதாரத்தை மறந்து விடுகிறது. இப்போது இந்த குவாரியை ரத்து செய்வதனாலே அரசுக்கு என்ன இழப்பீடு வந்துட போகிறது? இந்த குழந்தை கூட சொன்னா, நான் என்னப்பா செய்யணும்னு கேட்டேன். யதார்த்தமா கேட்டேன். அந்த குழந்தை அழகா ஒரு தீர்ப்பு சொன்னா, அண்ணே நாங்க குவாரியை இங்கதான் பூட்ட சொல்றோம், அவங்க எங்க வேணாலும் போய் திறந்துக்கட்டும், அதை பத்தி எங்களுக்கு ஆட்சேபணம் இல்லை. நாங்க குவாரி தொழிலுக்கு எதிர்ப்பானவர்கள் அல்ல, எங்கள் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுகிறது அதற்குத்தான் எதிர்ப்பாளர்கள் என்று மிக அழகா தெளிவா அந்த குழந்தை சொன்னான். இதை விட நம்ம எப்படி இந்த அரசுக்கு புரிய வைக்கிறது? இப்ப இங்கே உட்கார்ந்து இருக்கிறவங்க எல்லாம் கல்குவாரிக்கு எதிரானவங்க அல்ல. எங்களுடைய வாழ்வாதாரத்திற்கும் விளைநிலத்திற்கும் எதிர்காலத்திலே சுற்றுச்சூழலாலே நோய் நொடிகள் வந்து அதுல என்ன அளவுக்கு தீவிரமான பிரச்சனைகள் இருக்கிறது என்பதெல்லாம் இளைஞர்கள் இன்றைக்கு உங்களிடத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி இருக்கிறார்கள்.
ஆகவே இன்றைக்கு இங்கே நம்முடைய பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்துல புகையை வச்சு எரிச்சிங்கன்னா, வெடியை போட்டீங்கன்னா வீடு பூரா கோயில்ல இருந்து வீடுல இருந்து எல்லாம் கிராக் விட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அது உண்மையா இல்லையான்னு வந்து அரசு பார்க்கணும் அப்படின்ற ஒரு நியாயமான கோரிக்கை. அரசு பார்க்கலன்னு சொன்னா அடுத்த கட்டம் தீவிரமா இருக்கும். அது எப்படி இருக்கும் என்பதை ஊர் மக்கள் முடிவு செய்கிற போது அதில் முதல் போராட்ட வீரனாக களப்பணியாக நான் உதயகுமாரும் இருப்போம் என்கிற உறுதியை இது குறித்து எங்களுடைய பொதுச் செயலாளர் அவரிடத்திலும் கவனத்துக்கு கொண்டு சென்றிருக்கிறோம். அவருடைய இந்த தொடர் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிற விஷயத்தையும் ஏற்கனவே நாம் ஒரு நாள் அந்த இடத்திலே கோயிலுக்கு முன்பாக நாம் அடையாளமாக கவன ஈர்ப்பு நடத்தினோம். மதியம் வரைக்கும் மேலே நடந்தது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை பெருந்திரளான அளவில் இந்த 5 ஊர் மக்கள் கல்லணை, புதூர், தூமக்குளம், அச்சங்குளம், நெடுங்குளம் இங்கே பங்கேற்றிருக்கிறோம். இப்ப நம்ம இங்க ஊருக்குள்ள உள்ளூர்ல உட்கார்ந்து இருக்கிறதுனால அங்கங்க அவங்கவுங்க வேலைகளை பார்த்துக்கிட்டு வர்ற உட்கார நம்முடைய ஆதரவு தெரிவிச்சுட்டே இருக்கிறாங்க. ஆனால் இந்த ஊர் மக்களுடைய கோரிக்கையோடு நாம் புறப்பட்டோம் என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக இந்த அனைத்து ஊர் மக்களும் வருவார்கள் என்பதை அரசுக்கு எச்சரிக்கையாக இங்கே நம்முடைய பெரியவர்கள் என்னிடத்திலே சொல்லியிருக்கிறார்கள். அதை நான் மக்கள் பிரதிநிதி என்கிற அடிப்படையில் அரசுக்கும் கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். நீங்கள் இன்னும் மக்களை பொறுமையை சோதிக்க வேண்டாம். இப்ப இங்க இருந்து 5 நிமிஷத்துல போய் எங்களுக்கும் வந்து போராட்டம்னா என்னன்னு தெரியும். பஸ்ஸை ஒரு 5 நிமிஷத்துல இங்க இருக்கிற எல்லா சகோதரிகளையும் புறநானூற்று தாய்மார்களை கூட்டி கொண்டு போய் அந்த சாலையில உட்கார்ந்தோம்னா அப்புறம் சட்ட ஒழுங்கு என்ன ஆகும்னு உங்களுக்கும் அரசுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். கோரிக்கை நியாயமானது, அரசு கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காக. ஆகவே இப்போ நாங்க போய் அங்க நின்றுட்டா நீங்க என்ன செய்வீங்க? வேன்ல ஏற்றுவீங்க. அதுக்கப்புறம் என்ன செய்வீங்க? எங்க மேல எஃப்ஐஆர் போடுவீங்க. இப்ப நான் சொல்றேன், இந்த இடத்துல இருந்து எத்தனை எஃப்ஐஆர் போட்டாலும் இந்த குவாரிகளை ரத்து செய்ய வேண்டும் என்பது இந்த மக்களுடைய நியாயமான கோரிக்கை. ஆகவே இப்படியே நாங்க உட்கார்ந்துக்கிட்டு இவர் முகத்தை நான் பாக்குறது, என் முகத்தை அவர் பாக்குறது, ஒரு டீ வர டீயை குடிச்சுக்கிட்டு நாங்க இப்படியே உட்கார்ந்து இருக்கிறோம் மட்டும் நீங்க நினைக்கிறாங்க. அரசு நினைக்க கூடாது. அடுத்த கட்ட போராட்டத்திற்கும் எங்களுக்கு வழி தெரியும். அதற்கு எந்த விதமான அச்சமும் யாருக்கும் கிடையாது. ஆகவேதான் இந்த கவன ஈர்ப்பை நீங்கள் அரசு மெத்தனமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதை இந்த கூட்டத்தினுடைய போராட்டத்தின் வாயிலாக நானும் உங்களில் ஒருவன், உங்கள் பிரதிநிதி என்கிற அடிப்படையிலே அரசுக்கு கோரிக்கையாகவும் வேண்டுகோளாக வைக்கிறோம். இந்த கோரிக்கையும் வேண்டுகோளும் செவிசாய்க்கப்படவில்லை என்று சொன்னால் எச்சரிக்கையாகவும் மாறுவதற்கும் நேரம் அதிகமாக எங்களுக்கு தேவைப்படாது. ஏன்னால் போராட்டம் என்பது எங்களுக்கு ஒன்றும் புதிதல்ல. ஆகவே இந்த மக்கள் இன்றைக்கு நியாயமாக இப்ப ராணுவ வீரர்கள் இங்க இந்த வாசகத்தை நான் படிச்சு பார்த்தேன். அதாவது எல்லையிலே அந்நிய நாட்டிலிருந்து அந்த விஷக்கிருமிகள் போட்டுக்கிறாங்க.
எல்லையிலே எதிரிகளிடமிருந்து நாட்டை பாதுகாக்க போராட தெரிந்த எங்களுக்கு எங்கள் கிராமத்தை உள்ளூர் எதிரிகளிடமிருந்து பாதுகாக்க முடியவில்லையே என்று அவருடைய வேதனையை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அதுல புரிய வேண்டியவங்களுக்கு புரியணுன்றதுக்காக தமிழ்லையும் இருக்கு, ஹிந்திலையும் எழுதியிருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் அரசு வந்து பார்த்துக்கிட்டே பேசாம இருந்துருச்சுன்னு சொன்னா அடுத்த கட்டம் அப்புறம் நாங்க டோல்கேட்டுக்கு போவோம், அங்க மறிப்போம். நீங்க எத்தனை பேர்த்த கைது பண்ண முடியும் அரசு? இப்ப திருமாலில் வந்து நாங்க நேரடியா நம்ம அன்னைக்கு போனோம், மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட மனு கொடுக்கணும். அன்னைக்குன்னு பார்த்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நம்மளை உள்ள அனுமதிக்கல, கேட்டை பூட்டிட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது, நான் வருவாய்த்துறை அமைச்சராக இருக்கிற போது 1,00,000 பேர் வேண்டுமானாலும் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து மனு கொடுப்பதற்காகத்தான் அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வருவாய்த்துறையிலிருந்து கட்டியிருக்கோம். நான் சொல்றது சந்தேகமா இருந்தா நீங்க வேணா அந்த கல்வெட்டை பாருங்க, அதுல எடப்பாடியார் முதலமைச்சர், வருவாய்த்துறை அமைச்சர் உதயகுமார்னு அந்த கல்வெட்டுல பேர் இருக்கும். கெட்டுன்னு திறந்து மக்களுக்காக தான் திறந்திருக்கோம். அந்த மக்களுக்கு மனு வாங்குறது கூட நீங்க அனுமதி மாட்டீங்களா, இது நியாயமா அப்படின்னு. இப்பயாவது கொஞ்சம் மழை பெய்யுது, அப்ப பாத்தீங்கன்னா சுட்டெரிக்கு வெயில், தார் சாலையில அந்த மக்கள் இந்த குழந்தைகளும் போராடிய காரணத்தால் அரசு அன்றைக்கு நியாயமான கோரிக்கையை ஏற்று இரவு 1 மணி அளவில உடனடியாக ஒரு உத்தரவை வாங்கி கொண்டுதான் அந்த திருமால் கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இல்லம் திரும்பினார். அதே மன உறுதியோடு தான் நம்மளும் அவங்களும் ஒரே ரத்தம் தான். அதே மன உறுதியோடு தான் இந்த கல்லணை போராட்டமும். அன்னைக்கு அவங்க 10 நாள் இருந்தாங்க உள்ளூர்ல தொடர் போராட்டம். அப்ப அரசு ரொம்ப மெத்தனமா தான் நினைச்சாங்க, இவங்க என்ன செய்ய முடியும், காலையில காவல்துறை யூனிஃபார்ம் கூட வருவாங்க, சந்திரனுக்கு ஒரு நெருக்கடி கொடுப்பாங்க, ராமசாமிக்கு ஒரு நெருக்கடி கொடுப்பாங்க, அப்புறம் எல்லாரும் இங்க இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு ஒரு நெருக்கடி கொடுத்து பந்தலை கலட்டுங்கம்பாங்க. ஜனநாயக நாட்டுல பந்தல் போட்டு உட்கார்றது ஒன்றும் தவறு ஒன்றும் கிடையாது. ஆகவே அதை 10 நாள் அவங்க அந்த முறையா கையாண்டு இருந்தா அந்த போராட்ட தேவை இருந்திருக்காது. ஆனா அவங்க மெத்தனமா நினைச்சாங்க. ஆனா நடந்தது என்ன, ஒட்டுமொத்த கிராமமும் மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு அலுவலகத்துக்கு முன் சென்றதற்கு பிறகுதான் சட்டமன்றம் வரைக்கும் அது எதிரொலித்தது. முதலமைச்சர் வரைக்கும் கொண்டு சென்றோம், உடனடியாக தீர்வு கண்டோம். சட்ட நடவடிக்கை எடுக்க சொல்லி உத்தரவு வந்ததாக எங்களுக்கு செய்தி வந்தது. அது இப்போதும் சட்ட ரீதியான நடவடிக்கை தான் கேட்கிறோம். இப்ப நாங்க போய் நேர குவாரியில போய் நாங்க போய் பூட்டிட்டோம்னா என்ன, ட்ரெஸ் பாஸ்ன்னு ஒரு வழக்கு போடுவீங்க. அதுக்கெல்லாம் நாங்க வந்து அஞ்சினவங்க கிடையாது.
இதுதான் உங்களுடைய மனநிலை என்பதை நான் அரசுக்கு ஏற்கனவே தெரிவித்திருக்கிறேன். RDO இடத்திலும் கொடுத்திருக்கிறோம், மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவரிடத்திலும் கோரிக்கை வைத்திருக்கிறோம், சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் கண்காணிப்பாளர், காவல்துறை கண்காணிப்பாளரிடத்திலும் சொல்லியிருக்கிறோம். ஆகவே இந்த தொடர் போராட்டம் ஒரு வார காலத்திற்கு நடத்த வேண்டும் என்று ஊர் மக்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து முடிவெடுத்து நீங்கள் பங்கேற்று இதை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே உங்களை நேரிலே சந்தித்து இதை அடுத்த கட்டமான உயர் அதிகாரிகளுக்கு எடுத்து செல்வதற்காகத்தான் இப்போது இவர்களோடு ஆலோசனை நடத்தியிருக்கிறேன். அவர்கள் சில வழிமுறைகளை சொல்லியிருக்கிறார்கள், நானும் சில வழிமுறைகளை சொல்லி அவர்களிடத்தில் என்னுடைய அனுபவத்தை சொல்லியிருக்கிறேன். ஆகவே உறுதியாக உங்களுடைய மன உறுதியும் உங்களுடைய வைராக்கியமும் இந்த நியாயமான மக்கள் போராட்டம், எப்போதுமே நியாயமான கோரிக்கைக்காக மக்கள் எடுக்கிற போராட்டம் தோல்வியுற்றதாக வரலாறு கிடையாது. நிச்சயமாக கல்லணையுடைய இந்த மக்கள் போராட்டமும் வெற்றியடைய வேண்டும் என்பதுதான் நம்முடைய எல்லோருடைய எண்ணம். அதற்கு அரசு நிச்சயமாக உடனடியாக கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை கோரிக்கையாகத்தான் வைக்கின்றோம். ஆகவே இப்போது காவல்துறை இங்க இருப்பவர்கள் மீது பந்தலை கழட்டுங்க, இங்க உட்காரக்கூடாதெல்லாம் சொல்லக்கூடாது. இது நம்ம மண்ணு, நம்ம வீடு, எல்லாம் காவல்துறையில நம்ம ரத்தம் சொந்த பந்தம் தான் இருக்கிறாங்க, நம்ம பிள்ளைய தான் இருக்கிறாங்க. ஆக இது வந்து அரசுடைய கவனத்துல ஈர்க்கும். இதுல எந்த லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ கிடையாது. அதனால நீங்க பெர்மிஷன் வாங்குங்க, அது வாங்குங்க, இது வாங்குங்கன்னு சொல்றதெல்லாம் இங்க பெர்மிஷனே இல்லாம தோண்டிக்கிட்டே இருக்காங்க. அதை போய் என்னன்னு கேளுங்கன்றதுக்காகத்தான் நாங்க பெர்மிஷனே இல்லாம இங்க உட்காந்துருக்கோம். அதை நீங்க போய் தட்டி கேட்டீங்கன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. நம்ம அப்ராணி சப்ராணி இங்க உட்கார்ந்து மக்கள் அரசு வந்து கவனத்தை ஈர்த்து எங்க பிள்ளை குட்டிகளை காப்பாத்துங்கப்பான்னு கேட்கறதுல என்ன லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ இருக்கு இதுல? ஆகவே அதுக்காக நாங்க வந்து எல்லா வகையான போராட்டமும் எங்களுக்கு தெரியும், இந்த மக்களுக்கும் தெரியும். ஆனால் நான் இங்கே இதை முன்னெடுத்து செல்கிற இளைஞர்களிடத்திலும் சரி, பெரியவங்களிடத்திலும் சரி, மண்ணின் மைந்தரிடத்தில் சொன்னது என்னன்னா, நம்ம செய்யற போராட்டத்தை ஒரு முறை பிரகாரம் நம்ம செய்யணும், எடுத்தோம் கவுத்தோம் செய்யக்கூடாது. ஆகவே முதலிலே நாம் ஒரு நாள் கவன ஈர்ப்பு நடத்தினோம். அரசு இதுவரை உரிய பதில் நமக்கு தெரிவிக்கவில்லை. இப்போது ஒரு வார காலம் நாம் தொடர் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். எல்லோ தலைவர்களும் வந்து இந்த மண்ணை காக்க வேண்டும் என்று நினைக்கிற நல்ல உள்ளங்கள் எல்லோரும் வந்து ஆதரவு தெரிவித்துக்கிட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். இனி அடுத்த கட்டமாக என்ன செய்ய வேண்டும் அப்படின்றத நாங்க சொல்ல மாட்டோம், அதை செய்வோம் அப்படின்ற உறுதியோடு தான் நீங்க முன்களத்தில் நிற்கிறார்கள். அவர்களோடு நானும் நிற்கிறேன். ஆகவே நீங்கள் வைராக்கியத்தோடு எடுத்திருக்கிற இந்த போராட்டம் நியாயமான போராட்டம். இது அடுத்த தலைமுறையை காப்பதற்கான போராட்டம். இப்போது கூட நான் பேசிக் கொண்டிருக்கிற போது சொன்னார்கள், ராணுவ வீரர்கள் சீருடையோடு ஏன்னா நாங்க இந்த மண்ணை காக்கிறதுக்காக தான் அங்க போராடிட்டு கிடக்கிறோம். எங்க பிறந்த மண்ணிலே இப்படி ஒரு சோதனையா, நாங்க நிச்சயமாக சீருடையோடு வந்து இந்த மண்ணையும் இந்த மக்களையும் காப்போம் என்று அந்த ராணுவ வீரர்கள் தெரிவித்திருப்பதாக எனக்கு செய்திகள் வந்தது. அது மட்டும் இல்லாமல் பல உதவிகள் அவர்கள் செய்வதாகவும் தம்பி அவர்கள் என்னிடத்திலே சொன்னார்கள். நிச்சயமாக அவர்களுக்கு இந்த மண்ணிலிருந்து ஒரு ராயல் சல்யூட் அந்த ராணுவ வீரர்களுக்கு. ஏன்னா பொதுவா நம்ம ஊரை விட்டு நாங்க ஏதாவது ஒரு பகுதிக்கு வேலைக்கு போயிட்டோம்னா மண்ணை வந்து மறக்க கூடாது அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டாக இந்த கண்ணலையிலிருந்து காவல்துறையில பணியாற்றுகிற, வருவாய்த்துறையில பணியாற்றுகிற, இராணுவத்திலே பணியாற்றுகிற, பல்வேறு துறையிலே பணியாற்றுகிற அந்த மண்ணின் மைந்தர்களுக்கு இருக்கிற இந்த மண் பாசம் ஒரு தாய் பாசத்துக்கு இணையாக இருக்கிறது என்பதை நான் உண்மையிலே மகிழ்ச்சி அடைகிறேன். ஆகவே அதை நான் வணங்குகிறேன். ஆகவே நிச்சயமாக இந்த இளைஞர்களுடைய இந்த நல்ல எண்ணம் மிகைப்படுத்தி சொல்றோம்னா, இந்த பச்சை குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு போற பச்சை குழந்தைகிட்ட கேளுங்க, குழந்தையும் தெய்வம் ஒண்ணு. அந்த தெய்வங்கள் என்ன சாட்சி சொல்லுகிறதோ அதை சாட்சியாக ஏற்று நீங்கள் தீர்ப்பு சொல்லுங்க. அதுதான் எங்களுடைய கோரிக்கை, இந்த மக்களுடைய கோரிக்கை, இந்த மண்ணின் மைந்தருடைய கோரிக்கை, இந்த கிராம மக்களுடைய கோரிக்கை. ஆகவே நிச்சயமாக இந்த போராட்டம் தொடரும் என்று இங்கே உறுதி அளித்திருக்கிறார்கள். நான் உங்களோடு தான் இருக்கிறேன். அடுத்த கட்டமாக நான் அதிகாரிகளிடத்திலே பேசி உங்களை வந்து சந்தித்து உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம், ஏன்னா இப்ப வந்து முழுசா இப்ப எங்க ஐயா இருக்கிற மூத்தவர் இருக்கிறாரு, இப்ப அவருடைய வழித்தோன்றல் ராமசாமி இருக்காரு, நாங்கள் எல்லாம் இருக்கிற போது அது ஏதோ ஒரு கட்சி சார்பாக நடத்துகிறார்கள் என்ற ஒரு இது கொண்டு வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் நான் உங்களிடத்துல, நான் சந்திரனிடத்துல பேசி, எங்களுடைய ஒன்றிய செயலாளரிடத்துல பேசி, எப்போதெல்லாம் உங்களோடு உறுதுணையாக நிற்க வேண்டுமோ அப்பொழுதெல்லாம் முதல் போராட்ட களத்திலே நிற்பேன் என்பதை மட்டும் மீண்டும் மீண்டும் உறுதியாக தெரிவித்து, இந்த நியாயமான போராட்டம் வெல்லட்டும், சீக்கிரத்திலே நமக்கு தீர்வு கிடைக்கும். இன்றைக்கே மாவட்ட ஆட்சித்தலைவரும் சூப்பரண்டா போலீஸ் அவர்கள் இது குறித்து தீவிரமாக ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறார்கள். நம் ஊர் பெரியவர்களும் அங்கே இருக்கின்றார்கள். அவர்கள் நல்ல தீர்ப்பை கொண்டு வந்தால் அடுத்த கட்ட முடிவு எடுக்கலாம். நமக்கு உரிய தீர்ப்பு கிடைக்கவில்லை என்று சொன்னால் இன்னும் கலந்து பேசி இந்த போராட்டத்தை அடுத்த கட்டத்திற்கு தீவிரமாக எடுத்து செல்வதற்கு நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீர்களோ அதற்கு இந்த உதயகுமாரும் உறுதுணையாக இருப்பேன் என்பதை மீண்டும் மீண்டும் ஒரு முறை உங்கள் பாதங்களிலே தெரிவித்து அமைகின்றேன். வணக்கம். உங்களுடைய போராட்டம் தொடரட்டும் என்று இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்க அத்தனை பேருடைய பாதங்களை தொட்டு வணங்கி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் அண்ணா RB Udhayakumar அவர்கள் இப்ப நம்ம ஊருக்கு ஊருக்கு நம்ம கிராமத்தை பத்தி நிறைய சொல்லியிருக்காரு. இப்ப இங்க வந்ததுக்கு அப்புறம் கலெக்டர்கிட்ட பேசியிருக்காரு, எஸ்பிட்ட பேசியிருக்காரு, ஆர்டிஓட்ட பேசியிருக்காரு, அவுட் ஸ்பீக்கர்ல தான் பேசினாரு. எல்லாமே பாசிட்டிவா தான் இருக்கு. அண்ணன் தான் நமக்காக முறையிடுவாரு. நமக்கு நல்ல ஒரு தீர்ப்பை வழங்கி நம்ம ஊருக்கு கிராமத்துக்கு ஒரு வாழ்வாதாரத்தை தேடி கொடுப்பாரு. நம்ம இளைஞர்கள்லாம் ஒரு அண்ணன் சொன்ன மாதிரி எங்கெங்கேயோ இருந்து போராடுறாங்க. நம்ம இங்க இருந்து போராடி இது தகுந்தது நமக்கு வந்து ஆணையா பிறப்பிச்சு நம்ம கைக்கு வந்தாதான் அது நம்ம கரெக்டா இருக்கும். அதுக்காக நம்ம இன்னும் போராடணும். அண்ணனோட வழியில நம்ம போராடுவோம். இது இந்த கல்லணை கிராமத்து மக்களை சுத்தி நெடுங்குளம், அச்சங்குளம், டி புதூர், தும்பகுளம், சின்ன உலானி, பெரிய உலானி, இந்த கிராமத்து சார்பாக அண்ணனுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறேன். நம்ம ஊருக்கு வருகை நமக்கு சிறப்பு. நன்றி அண்ணா.